நம்ம சடலங்களின் நாயகன் இருக்கார் இல்லையா, அதாவது ஜனநாயகன் இருக்கார் இல்லையா, அந்த சனநாயகனை பத்தி ஆள் ஆளுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுனாங்க. அதாவது உண்மையிலேயே கரூர்ல நடந்தது படப்பிடிப்பு காட்சி தான், இவங்க மா அந்த கூட்டம்லாம் நடத்தல, அது அரசியல் இது இல்லை, அது முழுக்க முழுக்க ஷூட்டிங்குன்னாங்க. முதல்ல கேட்குறப்ப நமக்கு உண்மையிலேயே நம்ப முடியல. இருந்தாலும் அந்த மீசக்காரரு முறுக்குனபடியே தான் இருந்தா அப்படியே தவிர அதை எந்த இடத்துலயும் அவர் திருப்பவே இல்லை. அவன் ஷூட்டிங் தாண்டா நடத்துனான் அப்படின்ற மாதிரி அடிச்சு சொன்னாப்புல. ஆனா அதுக்கப்புறம் கூட சரி, ஒருவேளை இவங்க சொல்ற மாதிரி அவங்க ஷூட்டிங்கே நடத்தியிருந்தாலும் இதுக்கப்புறம் இவ்வளவு தூரம் வெளியில போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க இல்ல, அடிச்சதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் அழிச்சிருப்பாங்க, புதுசா ஒண்ணு எதையாச்சும் போட்டு தள்ளியிருப்பாங்கன்னு தான் நினைச்சா. ஆனா அவங்க எடுத்ததை அப்படியே போடுவாங்கன்னு யார் சார் கண்டா? எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தீங்களா? ஆனா என்ன, ஒரிஜினல் ஃபுட்டேஜ் அப்படியே போட்டோம்னா நம்மளை விரிச்சு வச்சு அரைச்சிருவாங்க அப்படின்றதுக்காக அனிமேஷன்ல போட்டு பண்ணியிருக்காங்க. மற்றபடி மேட்ரு எல்லாம் அது ஒண்ணுதான். இதெல்லாம் பரவாயில்ல. இத உண்மையிலே எலெக்ஷன் முடிகிற டைம்ல, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் முடியும்ல, அப்போ ஒரு சினாரியோ நடக்கு. நான் இப்பயே சொல்றேன். இந்த ஆண் பாவம் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுல கனகராஜ் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுக்காக ஜோசியக்காரன் ஒரு யோசனை கேட்பாப்புல. அவர் இந்த தேதியில இந்த இதுல வந்து ஆரம்பிங்கன்னா ஓஹோன்னு இருக்கும் ஹோட்டலு அப்படின்னு சொல்லி ஒரு தேதியை குறித்து கொடுப்பாப்புல. அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த கரூருக்காக சில விஷயங்களை ஜோசியக்காரன் ஒருத்தன் அவர்கிட்ட போயிட்டு கிளுக்கிளுன்னு ஆட்டியிருக்கான். அதை நம்பித்தான் இவ்வளவும் நடந்திருக்கான் இங்க உள்ளுக்குள்ள. இப்ப அது முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி அந்த ஜோசியக்காரன் ஜனகராஜ் உள்ள கூட்டி போயிட்டு திருநெல்வேலி அல்வா வாங்கிட்டு வந்திருக்கேன் தின்னுட்டு போடா ராசா அப்படின்னு உள்ள கூட்டி போய் திருகு திருகுன்னு திருவாப்புலையோ, அதே மாதிரி இந்த ஜோசியரையும் உள்ள பழையூருக்கு உள்ள வச்சு பங்கு பிரிக்கிறாரா இல்லையான்னு மட்டும் பாருங்க, அது கண்டிப்பா நடக்கும். விஜயோட அரசியல் வாழ்க்கை, நான் எங்கடா வாழ்ந்தேன் அப்படின்ற மாதிரி தான் விஜய்க்கு நினப்பு இருக்கும். கரெக்டு, நீங்க வாழ்ந்த வரைக்கும் உங்க வாழ்க்கையை அத்தோட முடிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்க நடந்தது கரூர்ல பேசுன அந்த கான்ஸ்பிரசி தியரி அப்படின்றது உண்மைதானாப்பா? பாத்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருபார் கூத்தடி கோபி. ஒரு சிறப்பு பொதுக்குழு ஒன்று நடத்துனாங்க இல்லையா, அந்த சிறப்பு பொதுக்குழு உண்மையிலே இவரோட அந்த அரசியல் இதுக்காகத்தான் நடத்துறாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆடியோ லான்ச் வைக்க முடியாம போச்சு. அதுக்காக ஒரு மீட்டிங்கை போட்டிருக்காங்க. அதுக்கு பொதுக்குழுன்னு ஒரு பேரை ஒன்று வச்சிருக்காங்க. அது ரிலீஸ் ஆன அடுத்த நாள் அந்த கச்சேரி Single வந்து ரிலீஸ் ஆச்சு. ஆனால் உண்மையிலே எனக்கு விஜய் மேலே ஒரு பெரிய நான் மன்னிப்பு கேட்டுக்கணும். நம்ம எல்லாரும் நம்ம எல்லாருமே மன்னிப்பு கேட்டுக்கணும். ஏன்னா விஜய் வந்து இந்த நிலைமைக்கு வந்து கொண்டாந்து இப்போ நிப்பாட்டினதுக்கு நம்மளும் ஒரு காரணமோ, அவர் நடித்ததை பற்றியோ, அவருக்கு பின்னாடி ஃபேன் ஃபாலோவர்ஸ் போனதை பற்றியோ, அவருக்காக உசுரையே கொடுக்க ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரா, உண்மை சூப்பர் ஸ்டார் தான் அவர், பாக்ஸ் ஆஃபீஸ் சூப்பர் ஸ்டார் தான் அவர். அவரை வந்து அந்த மாதிரி இருந்ததுக்கும் மன்னிப்பு இல்லை. அவரை அவர் ஒரு அரசியல்வாதியா அவரை நினைச்சதை பற்றி தப்பு இல்லை. ஆனால் அவரும் ஒரு அரசியல்வாதி தான் அப்படின்னு சொல்லி நம்மளும் அவரை நினைக்க வச்சோம் இல்லைங்களா? ஆக்சுவலி தேவையில்லாமல் ஒரு பில்டப்பை கொடுத்து, ஒரு ஃபோக்கஸை கொடுத்து, ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணிட்டோமோ, அவரை பற்றி பேசி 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 நம்ம எல்லாருமே சேர்ந்து ஹைப்பை கிரியேட் பண்ணிட்டோமோ அப்படின்ற ஒரு, அவருக்கு வேணுமோ வேணாமோ, அவருக்கு பவர் இருக்குதோ இல்லையோ, அவரால் வந்து அவர் நினைச்ச மாதிரி அரசியலை வர முடியுமோ முடியாதோ அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஆனால் அவரை சுற்றி ஒரு பெரிய ஒரு மீடியா சர்க்கிள், வெளியிலேயே அவர் எங்கேயும் போக முடியாது மீடியாவுக்கு தெரியாம. அந்த அளவுக்கு அவர் என்ன பண்ணாலும் அதை ஒரு பெரிய ஃபிளாஷ் நியூஸா போட்டு அதை ஒரு பெரிய விஷயமா பண்ணி, அதாவது இந்த கையில வந்து அவர் கார் கதவை திறந்தாரு அப்படின்ற டீட்டெயில் வரைக்கும் ட்ரோன் ஷாட்லாம் வச்சு எடுத்திருக்கான். இல்லை, அவர் யாரையும் நான் வரவிட மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒரு மனுஷன் எவ்வளவுதான் புஷ் பண்ணி வெளியில விட்டாலும் முண்டி அடிச்சுக்கிட்டு அவரை வந்து நான் உங்களை பண்ணியே தீருவேன், அதான் உங்களை பத்தி நியூஸ் போடாம நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சுத்தி அவரை ஒரு பெரிய சாணக்கியன், அவர் ஒரு பெரிய தலைவர் அப்படின்னு சொல்லி அவரை நம்ப வச்சதுல நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய பங்கு இருக்கு. அஜித் சொன்ன மாதிரி it's not about one percent responsibility. அவர் மட்டும் கிடையாது, அவரை சுத்தி இருக்கிற ஒட்டுமொத்த சொசைட்டியும் தான். ஏன் அப்படின்னா அவரை வச்சு போட்டால் வியாபாரம் நடக்கும். அதை சினிமாலையும் சரி, இந்த மீடியாலையும் சரி, அவரை பற்றி எதையாச்சும் ஒன்று பண்ணி செஞ்சு போட்டோம், என்ன இலவு வேணாலும் இருக்கட்டும், ஆனால் அந்த இலவை போட்டோம் அப்படின்னா அந்த இலவை கொண்டாடுறதுக்கும், அதை கொண்டாடுறதுக்கும் சரி, சில இடங்கள்ல வந்து அதை மிதிச்சு அதை நசுக்கி அதை புழிஞ்சு எடுக்கிறதுலையும் சரி, அது ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கு எந்நேரமும். அதை நல்லா தெரிஞ்சுக்க. அதனால அவர் அந்த இதில் நமக்கு ஒரு பங்கு உண்டு. அப்படி இது வரைக்கும் அவர் என்னப்பா பெரிய அரசியல் இதை பண்ணிட்டார் கேள்வி வரும்ல. அதாவது கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு, இப்போ ஆக்டிவ் பாலிடிக்ஸுக்கு வந்து ஒரு நாலு மாசம் ஆச்சு. இந்த நாலு மாசத்துல இந்த ஒரு ரெண்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துல அவர் என்னென்ன அரசியல் விஷயங்கள், மக்களுக்கான விஷயங்களை என்ன முன்னெடுத்திருக்காரு, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நெசமா அது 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 ஒரு வெத்து பேப்பர், அவ்வளவுதான். ரெண்டு வருஷமா தவெக அப்படின்றதும் சரி, தாவேக்காவோட தலைவரும் சரி, அது வந்து எரியாத ஒரு வழக்காத்தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. அது அப்பப்பைக்கு எப்பப்ப எரியும் அப்படின்னா திமுகவை, அதை நம்ம எப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கோமோ, நம்ம எல்லாரும் விஜயை பத்தி எதையாச்சும் ஒன்று பேசி போறோம், அந்த மாதிரி திமுக பத்தி எதையாச்சும் ஒன்று பேசினா பரவாயில்ல, எப்பயுமே ஒரே விஷயத்தை தான் அவர் பேசுவாப்புல. வெறும் திட்டியே பொழப்ப ஓட்டி ஆட்சியை பிடிச்சிடலான்னு எவனோ ஒருத்தன் அவரை கூட்டிட்டு வந்திருக்கான். அப்படி வெறும் திட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா வயிற்றெரிச்சல் தான் தெரியுமே தவிர உங்களால வந்து தேர்தலில் வந்து அந்த குஞ்செல்லாம் பொறிக்காது. அது நிஜமா அது கூமுட்டையாக தான் போகும். அந்த கூமுட்டையை வச்சு உங்களால ஒண்ணுமே பண்ண அது இப்ப தெரியாது. அந்த ரிசல்ட்டுன்னு ஒன்று வரும் இல்லையா, எலெக்ஷன் ரிசல்ட்டுன்னு ஒன்று, அப்பதான் அது எல்லாத்துக்குமே தெரியும். பத்தாததுக்கு அவருக்கு பின்னாடி பல பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதான் அவருக்கு ஒரிஜினல் சிச்சுவேஷன், கள நிலவரம் என்னன்னு எக்காந்த முத கொண்டு அந்த மனுஷனுக்கு தெரியவே கூடாது. அவரை பொறுத்த வரைக்கும் என்ன நியூஸ் காதுக்கு போகணும்னா, மக்கள் அவருக்காக அழுகுறாங்க, அவருக்காக மக்கள் ஏங்கி நிற்கிறாங்க, அவர் கையில் ஆட்சியை கொடுக்கறதுக்கு மக்கள் தவியா தவிச்சுக்கிட்டு இருக்காங்க, கையை காமிச்சா போதும் அவர் கைக்கு கவர்மெண்ட் வர்ற மாதிரி மந்திரம் போட்டுருவாங்க மக்கள் அப்படின்ற மாதிரி அவரை சுத்தி எந்நேரமும் இதே மாதிரியே அவருக்கு ஃபீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். எந்நேரமும் அவருக்கு உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு அவர் ஒரு அப்பா, அவர் எதுக்கு வலுக்கட்டாயமாக கூட்டிட்டு வந்தாங்களா, இல்லை அவருக்கு அந்த ஆசை இருந்துச்சா? ஏன்னா பேசிக்கா ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா, அரசியலை பத்தி ஒரு அடிப்படை அறிவு இருந்துச்சு அப்படின்னா, அவர் எந்நேரமும் வந்து இந்த மாதிரியான ஒரு அரசியல் மேடையில் அப்படி பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாப்புல சார். கண்டிப்பா aadhav arjuna அப்படி பேசுறப்ப அவனுக்குள்ளேயே நிப்பாட்டி இருப்பார், இப்படிலாம் பேசாத, இதெல்லாம் இதை பேசுறதுக்காக நம்ம வந்தோம், இதைத்தான் எல்லாரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க இல்ல, அவங்க ஆட்சியிலேருந்து இறக்கணும், அவ்வளவுதான் நம்ம வேலை. அது அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுவோன்றதை சொல்லுங்க. நாம பெட்டரா என்ன பண்ணீங்க, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அதை பத்தி பேச, அவங்க பிரச்சனை பத்தி பேசுறதுக்கே அவங்களுக்கு நேரம் சரியா இருக்கு சார். அதிமுக இருக்க குழப்பத்துக்கும் தாவேக்கால இருக்க குழப்பத்துக்கும் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதிமுக இருந்த குழப்பத்துக்கு முழு காரணம் ஐயா எடப்பாடி பழனிசாமி. இங்க தாவேக்கால இருக்க குழப்பத்துக்கு விஜயை தவிர எல்லாருமே காரணம். உண்மை அதுதான். விஜய் வந்து தனியா இருக்கிறாப்புல, அவருக்கு நம்ம கட்சியோட நிலைமை என்ன? உண்மையில அந்த கரூர் விஷயம் அவங்க கட்சியோட அந்த உள் அவன் எப்படி இருக்கிறாங்க, ஒரிஜினாலிட்டி என்னன்றதை கிறிஸ்டல் கிளியரா காமிச்சிச்சு. ஒரு பயம் நிக்க மாட்டேன் அப்படின்றத தெள்ள தெளிவா காமிச்சிச்சு. இப்ப இந்த கரூர் விஷயத்துக்கு வருவோம். இந்த கரூர் விஷயத்துல ஆரம்பத்துல எல்லாரும் சொன்னது மக்களை பாதுகாக்கிறதுக்காகத்தான் அவ்வளவு ட்ரோன் இருக்கு அப்படின்னாங்க. அதாவது அந்த கூட்டங்கள் எப்படி இருக்கு, எந்தெந்த இடங்கள்ல யாருக்கு ஏதாச்சும் தேவைப்படுதா. பட் ஆனா அந்த ட்ரோன்கள் ப ஏன் பறந்துச்சு, அந்த அந்த ட்ரோன் காட்சிகள் எங்க அப்படின்னு கேட்டா அதை கூட கடைசி வரைக்கும் தர மாட்டேன்னு அடம் பிடிச்சாங்க சார். அந்த வேன் இருக்கு இல்லையா, அந்த வேனை சுத்தி இருக்க எயிட் கே வேனை சுத்தி எதுக்கு எயிட் கே கேமரா, எனக்கு அதான் புரியல. மேல ட்ரோன் பறந்த கூட, ட்ரோனுன்னா என்ன, ஒரு நாலு ட்ரோன் பறக்கும், அஞ்சு ட்ரோன் பறக்கும், அதிகபட்சம் போனா பத்து ட்ரோன் பறக்கும். அறுபது ட்ரோனாடா, அறுபது ட்ரோனை போட்டு அடிச்சு எடுத்திருக்காங்க சார். உண்மையில அதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். எதுக்கு அவ்வளோ ட்ரோன்ஸ்? சினிமா ஷூட்டிங்க்கு கூட இவ்வளவு ட்ரோன் பறக்க விட்டு எடுப்பாங்களான்றது தெரியல. அந்த Single, அந்த கச்சேரி Single வந்துச்சு இல்லையா, அந்த சிங்கிள் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நாலு மணி ரோடு, அப்படியே நாலு மணி ரோடு. அந்த பஸ்ஸு மேலே தலைவர், அந்த பஸ்ஸு மேலே ஏறி தலைவர் கை காமிச்சு அது வர்றது தான். இது எல்லாமே அவங்களுக்கு ஆல்ரெடி செட்டப்பு இருந்திருக்கு, எல்லாமே இருந்திருக்கு. ஆனா இது எல்லாத்தையுமே அவங்க வந்து எப்படி காமிக்கணும்னு நினைச்சிருக்காங்க, ரியல் டைம்ல காமிக்கணும்னு நினைச்சிருக்காங்க போல.
அதாவது ஒரு என்னதான் நீங்க வந்து ஒரு பயங்கரமான ஒரு பிறவி நடிகனா இருந்தாலும் அந்த ரியல் டைம் அந்த எமோஷன் கிட்ட நீங்க பக்கத்துல வரவே முடியாது. அதுக்கு இதுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ அதை தலைவரை பார்த்தோன்னே எப்படி எல்லாரும் முண்டி எழுகுறாங்க, தலைவர் கை காமிச்சோன்னே அந்த இது எப்படி வருது, இதெல்லாம் வந்து நீ காசு கொடுத்தாலுமே எடுக்க முடியாது. ஸோ அதை லைவாக கேப்சர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இது எல்லாமே இருந்தது, அது எல்லாமே அந்த படத்துலையும் இருக்கும் அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்றாங்க சார். கண்டிப்பா இருக்குன்றாங்க. ஒருவேளை நேரடியாக காமிக்க முடியல அப்படின்னாலும் வருமா வராதான்றது தெரியல. ஒருவேளை வந்துருச்சு அப்படின்னா அத்தோட ஊத்தி மூடிடுவாங்க. அந்த பானையில ஓட்டை போடுவாங்கல்ல, அதே மாதிரிதான் கடைசியா சுத்தி வந்து ஓட்டச்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்கன்னு வாங்க. இது எல்லாமே பிளான் போட்டு தான் நடந்திருக்கு அப்படின்றாங்க. எந்த இது இப்போ இப்போ இந்த பொதுக்குழு நடக்குது, அடுத்து மறுபடியும் போக போறாப்புல. உண்மையிலேயே எனக்கு விஜய் மேல எல்லாருக்குமே என்ன ஒரு ஆசை அப்படின்னா, அவர் இதுக்கு முன்னாடி பேசின விஷயங்கள் எங்கேயாச்சும் ஒரு இடங்கள்ல சினிமாவில் அவ்வளவு தூரம் மக்கள் பிரச்சனையை பத்தி நிறைய பேசியிருக்காரு. ரியல் டைம்ல இது வரைக்கும் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு மக்களோட பிரச்சனையை பத்தி போற இடத்துல இருக்கிற பிரச்சனையை பேசுறது பிரச்சனையே கிடையாது சார். அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் இருக்கு, அதாவது இவனை விட்டு என்னை அந்த இடத்துக்கு கொண்டாந்து வை, நான் உனக்கு வந்து எல்லாத்தையும் தீர்த்து தரேன் அப்படின்றது வேற. அது எவன் வேணாலும் பேசுறான், அதைத்தான் இங்க இருக்கிற எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஆனா அந்த இது வரைக்கும் எவனாச்சும் ஒருத்தன் பேசுறவன் மக்கள் பிரச்சனைக்கு கூட நின்று எங்கேயாச்சும் இந்த பிரச்சனை தீர்க்கு, இந்த பிரச்சனையை தீர்க்கிற வரைக்கும் நான் போக மாட்டேன், எவனாச்சும் ஒருத்தன் இது வரைக்கும் எல்லாரையும் சேர்த்தே கேட்கிறேன், யாராச்சும் கரெக்டா அந்த எலெக்ஷன் டைம்ல மட்டும்தான் எங்கேருந்து அவங்களுக்கு அவ்வளவு பொறுப்பு வரும் கிடையாது. விஜய் அவர்கள் நம்ம போய் அவர் மேல வந்து எந்த தப்புமே சொல்ல முடியாது. அவர் முழுக்க முழுக்க இது வரைக்கும் வாழ்க்கையில நடிச்சே வந்தவர். அவர்கிட்ட திடீர்னு போயிட்டு நீங்க நடிக்காதீங்கன்னு சொன்னா நம்ம அந்த இதை மாத்திக்கங்கன்னு சொன்னா அவரால் மாத்திக்கவும் முடியாது, ரொம்ப கஷ்டம் சார். ஆனா எல்லாத்துக்கும் தெரிஞ்சு இது வந்து அவரோட அப்ரூவல்ல தான் நடக்குது. பட் அவரோட அறிவுக்கு ஏதாச்சும் இது எட்டுதா அப்படின்றது எதுவுமே தெரியும். தெரிஞ்சிருந்தா அவர் அங்க அப்படி பேச மாட்டாரு சார். அந்த பொதுக்குழு கூட்டத்துல அப்படி பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவரை வந்து எந்த அளவுக்கு வந்து ஆட்டி வைக்கணும், அவரை வந்து யாரோ ஒருத்தன் யூஸ் பண்றான், யாரோ ஒருத்தன் யூஸ் பண்றான், எதுக்காகவோ யூஸ் பண்றான். ஆனா அவருக்கு முழுக்க முழுக்க ஒரு ஈடுபாடோட மக்கள் பிரச்சனையோட உள்ள, இப்ப கேட்டா இந்த நாகப்பட்டினத்து மீனவர்களோட போராட போனேன்ப்பா கேட்டா, இத்த ஏன்டா அவன் ஏன்டா நாற்பது நாளா ஆளு எங்கேயும் இல்லாம போயிட்டியா, ஓடி போயிட்டிய அப்படின்னு கேட்டா அதுக்கு எங்கேயுமே பதில் கிடைக்காது. அதுக்கு இது வரைக்கும் எங்கேயுமே பதில் கிடைக்காது. இது இல்லாம உள்ளுக்குள்ள இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு நடுவுல கிடக்கிற பிரச்சனைகள், ஒருத்தனை ஒருத்தன் எப்ப போட்டு மேல வரலாம் தான் பாக்குறேன். முழுசா கண்ட்ரோல் எடுக்கிறதுக்கு அதுக்கு தானே ஏதாச்சும் ஒண்ணு பண்ண முடியும். ஒண்ணு இல்லை, இவங்களோட மோசமான ஒரு ஐடியாவுக்கு மறுபடியும் நாற்பத்தோரு பேரை கூட்டிட்டு வர்ற மாதிரி இருக்காங்களா? ஏன்னா அந்த நாற்பத்தோரு பேர் நீ இருபது லட்ச ரூபா கொடுத்தா நீ எத்தனை தடவை வேணாலும் கூட்டி வரியா? அவங்க என்ன குத்தகைக்கு எடுத்திருக்கியா, இல்லை அடிமைகளா அவங்க லீஸுக்கு ஏதாவது வாங்கியிருக்கீங்களா, என்ன கணக்கு எடுத்து? மொத்தத்தில் அவரை தேவையில்லாம இதுல கோர்த்து விட்டு உண்மையில ஐயா ரஜினியை பார்க்குறப்ப பெருமையா இருக்கு. ஆரம்பத்துல கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துச்சு, என்னடா மனுஷன் கட்சியெல்லாம் ஆரம்பிச்சாரு, எலெக்ஷன்ல போ போட்டி போடுவேன் அப்படி. இப்போ திடீர்னு வந்து போ நான் எதுவும் பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. அந்த நேரத்தில் அந்த மனுஷனை பார்த்தா கொஞ்சம் கோபமும் வந்துச்சு, அவரை பார்த்தா கொஞ்சம் ஒரு மாதிரியாகவும் இருந்துச்சு. ஆனா இப்போ அவர் பண்ணதை நினைச்சு அதை வந்துட்டா அதை இறங்கி முழுசா நமக்கு தெரியாம விட்டா இதுவாகிடக்கூடாது சார். உள்ள இறங்கிட்டேன்னா அப்புறம் உன்னை யார் யார் எந்த பக்கம் இழுப்பாங்கன்னு எதுவுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாம நடு கடல்ல நீச்சல் தெரியாம உள்ள குதிச்சா என்ன நிலைமையாகும்? அதே நிலைமை தான் இப்ப இங்க விஜய்க்கு, அதே நிலைமை தான். தெரியாம கொண்டாந்து விட்டாங்க. ஆனா உண்மையிலே எனக்கு இப்ப இன்னொரு டவுட், ஒருவேளை அங்கே ஷூட்டிங் எடுத்திருந்தா அந்த ஷூட்டிங்கு விஜயோட நாலேஜுக்கு தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சிருக்காது. அப்படி ஒருவேளை தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அது வெளியில தெரியாம இருக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது, ரொம்ப நாள் ஆகாது. எப்படியாச்சும் ஏதாச்சும் ஒரு வகையில கூட்டி கொண்டாந்து மக்கள் முன்னாடி உரிச்சு காமிச்சிருவாங்க. அன்னைக்கு நீங்க ஃபேஸ் பண்ண போற விஷயம் அது ரொம்ப கொடூரமா இருக்கும். எந்த அளவுக்கு இருக்கும்னா, அவங்க நம்மளை பார்க்குறப்ப நாம ஏதோ துணி இல்லாம நிக்கிற மாதிரி உடம்பெல்லாம் கூசும். ஒருவேளை தெரிஞ்சா அதை பார்த்துங்க. கூடுமான வரைக்கும் இருக்காதுன்னு நம்புறோம். பார்ப்போம். நன்றி.